வணக்கம். நியூ இயர்க்கு இப்படி ஒரு ரெசல்யூஷன் எடுத்து பார்க்கலாமா? நம்ம இந்த புது வருடத்துக்கு ஒரு நூதனமான ஒரு ரெசல்யூஷன் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். அதை சும்மா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அது என்னென்னா, பேசவே கூடாது, பேசவே கூடாது. நம்ம பேச்சை எவ்வளோ தூரம் நம்ம குறைச்சி பேசுகிறோமோ அவ்வளோ தூரம் நம்ம வந்து வாழ்க்கையே தியானமாக இருக்கும். நம்ம வாழ்க்கையே லாபகரமாக மாறும். அது எப்படி பேசாமையே வாழ்க்கையை நகர்த்த முடியும்? பேச்சில் தான் நம்ம எல்லாமே இருக்குது. நம்ம உஷாராக இருக்கணும், நம்ம அடுத்தவங்க முன்னாடி தலை நிமிர்ந்து இருக்கணும். இந்த அத்தனை விஷயமும் பேச்சில் தான் அடங்கியிருக்கு இல்லைங்களா? அப்போ பேசாமையே இருந்தால் நம்மளால் எப்படி வாழ முடியும்? அப்படி வாழவே முடியாது தானே. ஆனால் பேசாமல் இருந்தால் நம்மளால் வாழ முடியும். நம்ம வாழ்க்கை ரொம்ப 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 லாபகரமாக இருக்கும். நிறைய பேசிக்கிட்டே இருக்கிறதுனால தான் நம்ம நிறைய இடத்துல சாதிக்க முடியாத மாதிரி போயிடுது. எந்தெந்த இடத்துலலாம் நம்மளுடைய எண்ணங்கள், சிந்தனைகள் எல்லாம் சாதிக்கிறதுக்காக நம்ம செயல்படணுமோ அந்தந்த இடத்துல வந்து நம்ம பேச்சால் நிரப்ப பார்க்கணும். கடவுள் எந்தெந்த விஷயத்தெல்லாம் ஃப்ரீயாக வாரி வழங்கியிருக்கிறாங்களோ அதை நம்ம பார்த்து பக்குவமாக யூஸ் பண்ணணும் அப்படின்னு அர்த்தம். நம்ம பேசுகிறத, நம்ம சொற்களை எவ்வளோ பக்குவமாக யூஸ் பண்ண முடியுமோ அவ்வளோ பக்குவமாக பார்த்து பார்த்து யூஸ் பண்ணணும். நம்ம எல்லாத்துக்குமே பேசி பழகிட்டோம். இப்போ குழந்தைங்களில் பார்த்திங்கன்னா, இவ இருக்காளே வாயாடி அப்படின்னு பேர் வாங்காத குழந்தைகளே இல்லைங்கிற மாதிரி ஆயிடுச்சு இப்போ இருக்கிற ஜெனரேஷனில். ஏன்னா யூடியூப் அவங்க பார்க்குறாங்க, அவங்க பார்க்குற அவங்க சுற்றி நடக்கிற விஷயங்களில் பேசிக்கிட்டே இருக்கிறனால அந்த குழந்தைங்களோட எண்ணத்துலேயும் ஓ பேசிக்கிட்டே இருக்கணும் போல இருக்குன்னு அவங்களும் பேசிக்கிட்டே இருக்காங்க. ஸோ நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்கன்னு சொல்கிற அளவு அவங்க பேசுகிறாங்க. ஸோ இதுக்கு என்ன வழி? அப்போ பேசி தான் ஆகணும் நம்ம. அதுக்கு ஒரு சின்ன ஒரு கிராக் கோட் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்போ உங்கள் வாழ்க்கையில் ஒரு முப்பது லட்ச ரூபாய்க்கு கடன் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த முப்பது லட்ச ரூபாயை உங்கள் அக்கௌண்ட்டில் நான் போட்டுருவேன். ஆனால் அதை நீங்கள் இப்போலேருந்து ஒரு அஞ்சு வருஷம் கழித்து தான் அதை யூஸ் பண்ண முடியும். முப்பது லட்ச ரூபா அவ்வளோதான் நான் போட்டுருவேன். உங்களுடைய அக்கௌண்ட் நம்பர் வாங்கி நான் போட்டுருவேன்னு வச்சுக்கோங்க, சரிங்களா? இது சும்மா லாஜிக்லாம் இருக்காது, ஜஸ்ட் ஒரு இது இந்த கான்செப்டை மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா போதும். இப்போ அந்த முப்பது லட்ச ரூபாயை நீங்கள் இப்போ உடனடியாக யூஸ் பண்ண முடியாது, சரிங்களா? ஃபைவ் இயர்ஸ் கழித்து தான் நீங்கள் அந்த காசை எடுக்க முடியும், சரிங்களா? அதில் ஒரு சின்ன கண்டிஷன் இருக்குது. அந்த முப்பது லட்ச ரூபாயை நீங்கள் ஃபைவ் இயர்ஸ்க்கு அப்புறம் முழுசாக எடுக்கணும்னா நீங்கள் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒரு ரூபாய் அதில் குறையும். ஒரு ஒரு விஷயத்துக்கும்னு வச்சுக்கோங்களேன், சரி வார்த்தைக்கும் வேணாம், ஒவ்வொரு விஷயத்துக்கும்னு வச்சுக்கோங்களேன், அதில் ஒரு ரூபாய் குறையும் அப்படின்னு நினச்சிக்கோங்க. இப்போ நமக்கு அந்த காசு வேணும். ஆனால் நம்ம வாயை திறந்து பேசினோன்னா ஒரு நம்ம அட்டர் பண்ணுற ஒரு ஒரு விஷயத்துக்கும் ஒரு ஒரு ரூபா குறையும். அப்போ நம்ம எப்படி பேசுவோம்? அப்போ நம்ம அனாவசியமாக அடுத்தவங்களை கம்ப்ளைண்ட் பண்ணுறதுக்காக வாயை திறப்போமா? கம்ப்ளைண்ட் பண்ணுறதுக்காக வாயை திறந்தால் ஒரு ரூபா குறைஞ்சிரும். அடுத்தவங்களை பற்றி காசிப் புரளி பேசுவோமா? பேச மாட்டோம். ஒரு ரூபா குறைஞ்சிரும். நம்மளுக்கு எது தேவையோ அது மட்டும்தான் பேசுவோம். தேவையில்லாததை பற்றி பேசவே யோசிப்போம். ஏன்னா ஒரு ரூபா குறைஞ்சிடுமே அக்கௌண்ட்லேருந்து. அதுக்கப்புறம் என்னென்னா, நம்ம வாழ்க்கையிலே மிக முக்கியமான விஷயம் லிவிங் இன் ப்ரெசன்ஸ்ன்னு சொல்லணும். நான் இப்போ பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் மிகப்பெரிய குருமார்கள்லாம் இருக்காங்க பார்த்திங்களா, அவங்களாம் வந்து ப்ரெசன்ஸில் மட்டும்தான் வாழ்வாங்க. அதாவது அவங்களுடைய பாஸ்ட்டை நினச்சி கவலைப்படுறதோ, ஃப்யூச்சரை நினச்சி வருத்தப்படுறதோ, பதட்டப்படுறதோ அதெல்லாம் அவங்களுக்கு எதுவுமே இருக்காது. இந்த நொடிக்காக வாழ்வாங்க. நீங்கள் எப்பேற்பட்ட பெரிய குருமார்கள் குருமார்களை கூட இப்போ போய் பாருங்களேன், அவங்களால வந்து எப்பொழுதுமே ஒரு பதட்டமான சூழ்நிலையில் இருக்கவே மாட்டாங்க. ஏன்னா அவங்க ப்ரெசன்ஸ்லேயே தான் இருப்பாங்க. இந்த லாஜிக் படி நம்ம பேசணும், பேச ஆரம்பித்தோன்னா நம்ம ப்ரெசன்ஸ்லேயே தான் பேசுவோம். Because எனக்கு போன போன வாரம் எனக்கு இப்படி ஒருத்தர் என்னை இப்படி அடிச்சிட்டாரு அப்படின்னு சொல்கிறதுக்காக நம்ம வாயை திறக்கணும்னா ஒரு ரூபா குறைஞ்சிடும் நம்மளுடைய அக்கௌண்ட்லேருந்து. அப்போ அதை நம்ம பேச மாட்டோம். அடுத் நாளைக்கு நம்ம என்ன பண்ணுறது அப்படிங்கிறத பேச மாட்டோம். ஏன்னா அக்கௌண்ட்லேருந்து ஒரு ரூபா குறைஞ்சிடும். ஸோ இப்போ அடுத்து நம்மளுக்கு என்ன நடக்க போகுதுங்கிறத பற்றி மட்டும் நம்ம வந்து கரெக்டாக லாவகமாக யோசித்து பேசுவோம், சரிங்களா? இல்லைன்னா அக்கௌண்ட்லேருந்து பணம் குறைஞ்சிரும். இப்போ நம்ம அடுத்தவங்களை பற்றி கம்ப்ளைண்ட் பண்ணாமல் இருக்கப்ப, புரளி பேசாமல் இருக்கப்ப, தேவையானதுக்கு மட்டும் பேசுகிறப்ப, நம்ம ப்ரெசன்ஸ், லிவிங் இன் ப்ரெசன்ஸ் அப்படி ஒரு வாழ்க்கையை வாழ்கிறப்ப நம்ம வாழ்க்கை எப்படி இருக்குன்னா தியான நிலையில் இருக்கும். நம்ம தியானம் பண்ணுறோம், மெடிடேஷன் பண்ணுறோம், அதெல்லாம் எவ்வளோ பெரிய வார்த்தையாக வந்து இப்போல்லாம் பேசப்படுது இல்லைங்களா? ஏன் தியானம்ங்கிறது அவ்வளோ ஒரு ஈர்ப்பு சக்தி, வெறும் பாசிட்டிவிட்டியை மட்டும் ஈர்க்கிற சக்தி அந்த தியானத்துக்கு இருக்கு இல்லைங்களா? அப்போ நம்ம சொல்லால் தியான நிலையில் இருக்கிறப்ப நம்மளுக்கு வேண்டிய நல்லதெல்லாம் கிடைக்கும் நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக. இதை தான் வந்து நம்ம ரஜினிகாந்த் அவர்கள் நான் சொல்கிறத தான் செய்வேன், செய்கிறத தான் சொல்வேன் அப்படின்னு அவருடைய மாஸ் டைலாக்ல ஒரு ஒரு டைலாக் இருக்கும். ஒரு அதை தான் அனாவசியமாக பேசக்கூடாது அப்படிங்கிறது தான் அந்த டைலாகோட உள்நோக்கமே. என்னுடைய சின்ன மகள் வந்து என்கிட்ட வந்து இன்றைக்கி நான் சான்ஸ்கிரிட் ஃபுல்லாக முடிச்சிருவேம்மா, நாளைக்கு நான் சோஷியல் ஃபுல்லாக படித்து முடிச்சிருவேம்மா, நாளான்னைக்கு நான் மேக்ஸ் ஃபுல்லாக படிச்சிருவேம்மா அப்படின்னு சொல்லுவாள்.
அப்போ நான் சொல்லுவேன், இன்றைக்கி நீ என்ன படிக்க போறியோ அதை மட்டும் யோசி, அதை மட்டும் படிமா. நாளைக்கு நாளான்னைக்கு முடியுதோ முடியலையோ அது வேறு விஷயம், அதை பற்றி don't just keep talking it அப்படின்ற மாதிரி நான் அவளுக்கு சொல்லிக் கொடுப்பேன் எப்பொழுதுமே. நம்ம வந்து என்ன செய்ய போகிறோமோ அதை பற்றி மட்டும்தான் நம்ம பேசணும். அப்போ நம்ம எண்ணங்கள் வந்து ப்ரொடக்டிவாக நம்ம யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருவோம். இப்போ நம்ம எண்ணங்களுக்கு, சொல்லுக்கு, இது எல்லாத்துக்குமே எனர்ஜி, இது எல்லாமே வைப்ரேஷன். இதை நம்ம ப்ரொடக்டிவாக யூஸ் பண்ண யூஸ் பண்ண நம்மளுக்கு நம்ம ரொம்ப ஆசீர்வதிக்கப்பட்டவங்களாக இருப்போம். நம்ம அனாவசியமாக பேச மாட்டோம், அடுத்தவங்க விஷயத்தை தலையிட மாட்டோம், மூக்கு நுழைக்க மாட்டோம், அடுத்தவங்களை கண்ட்ரோல்குள்ளே வச்சுக்க மாட்டோம். நம்ம எல்லோரும் பேசுகிறோம்ல, பாசிட்டிவாக இருக்கணும், பாசிட்டிவிட்டி அப்படின்னு சொல்கிறோம்ல, இதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணாவே நம்ம வந்து நம்ம வாழ்க்கையே முழுசாக பாசிட்டிவாக மாறிடும். நம்ம செய்ய போகிற விஷயத்தை மட்டும்தான் நம்ம பேசணும். சொல்லுங்கிறது எண்ணத்துலேருந்து தான் உண்டாகுது, நம்ம யோசிக்கிறத தான் நம்ம பேசுகிறோம். ஸோ நீங்கள் சொல் அப்படிங்கிறத நீங்கள் க சரி செஞ்சாவே உங்கள் எண்ணம் தானாக சரி ச சரி ஆகிடும். அப்போ எண்ணம் போல் வாழ்க்கையாக மாறிடுமா உங்கள் உங்களுடைய வாழ்க்கை? இந்த முப்பது லட்ச ரூபா அக்கௌண்ட்டில் போடுறதுங்கிறது ஜஸ்ட் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். உங்கள் அக்கௌண்ட்டில் யாருமே பணமே போட தேவையில்லைங்க. நாம் நம்மளுடைய சொல்ல எவ்வளவு பா பார்த்து பக்குவமாக யூஸ் பண்ணால், கடவுளுக்கு ஒரு அக்கௌண்ட் இருக்குது. கடவுள் நம்ம எல்லார் பேர்லேயும் ஒரு அக்கௌண்ட் வச்சுருக்காங்க. அந்த அக்கௌண்ட்டில் உங்களுக்கு பாசிட்டிவ் வைப்ஸு சும்மா வாரி வழங்குவாங்க கடவுள். நமக்கு கடவுளே கொடுக்குறாங்கன்னா வெறும் முப்பது லட்ச ரூபாயாக கொடுப்பாங்க? சும்மா கூரையை பிச்சுக்கிட்டு கொடுப்பாங்க. நமக்கு நல்லதெல்லாம் நம்மளை நாடி வரும். நம்ம வந்து யாருக்கிட்டேயும் எதுக்குமே டிபெண்ட் பண்ணி நிற்கிற மாதிரி இருக்காது. நம்ம கடவுள் கொடுத்த எண்ணம், சொல், அதை எவ்வளவு ப்ரொடக்டிவாக யூஸ் பண்ண முடியுமோ அவ்வளோ ப்ரொடக்டிவாக யூஸ் பண்ண இந்த நியூ இயர்க்கு நம்ம கற்றுக்க ஆரம்பிக்கணும்.